நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு 8 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. 8வது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. அப்ப 8 வருஷம் போயிடுச்சுன்னா மீதி 8 வருஷம். அப்ப புனர்பூசம் 3ஆம் பாதம், விசாகம் 3ஆம் பாதம், பூரட்டாதி 3ஆம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சைலண்டில் போட
பாஸ்வேர்டு இருக்கா?
1506.
2 3.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. போகிறது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். இப்ப பூச நட்சத்திரம். இப்ப பூச நட்சத்திரம் பாத்தீங்க அப்படின்னா கடகத்துல இருக்கு இல்லையா, கடகராசியில பூச நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப கடகம் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல சனி பகவானுடைய நட்சத்திரம், அடுத்தது சந்திரனுடைய வீடு, சந்திரனும் அங்கேயே இருக்கு. உண்மையாலுமே இந்த பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப பொறுமையா நிதானமா இருப்பாங்க. எந்த வேலையை சொன்னாலும் திருந்து செய்வாங்க. ஆனா நம்ம ஊர்ல என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சோம்பேறியா இருக்காங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இவங்ககிட்ட எந்த வேலையை கொடுத்தாலும் ஒரு மணி நேரம் செய்யறான்ப்பா, ஆனா அவங்க வேலையில தப்பே வராது. கடுகு அள்ளி கொடுத்து இந்த எண்ணிட்டு வான்னு சொன்னா கூட பொறுமையா உட்காந்து ஒண்ணு ஒண்ணு எண்ணுவான். இவன் ஏன் என்ன சொன்னான், இவனுக்கு வேற வேலை வெட்டி இல்லையா, நம்ம கிட்ட கொடுத்தா அப்படி சொல்லும் இல்லையா, வேலை வெட்டி இல்லை இதை போய் என்ன சொல்ற. ஆனா அவங்க உட்காந்து பொறுமையா எண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய பொறுமை, நிதானம், அது சோம்பேறித்தனம் இல்லை, நிதானமாக செய்யக்கூடியது. அப்ப என்னன்னா அவங்களுடைய மனம் எப்பவுமே நிதானமாக இருக்கும், தெளிவா. பூச நட்சத்திரக்காரங்களை நம்பி ஒரு வேலை கொடுத்துட்டீங்கன்னா பர்ஃபெக்டா செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. என்னால முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அங்க மனோதைரியம் அதிகம். ஏன்னா சந்திரனுடைய வீடு.
அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு மன தைரியம் அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்ட்ரகிள். இப்போ எனக்கு அஷ்டம சனி முடிஞ்சது, அந்த அஷ்டம சனியோட தாக்கமே எனக்கு இப்போ இருக்குது, எனக்கு கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு, இல்லை எனக்கு ஏதாவது உடம்பு ரீதியான தொந்தரவுல கொடுக்குது அப்படிங்கிறப்ப இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? என்ன பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு பிரார்த்தனை எடுத்துக்கோங்க. திங்கக்கிழமை காலையில் 7 to 8, திங்கக்கிழமை காலையில் 7 to 8, சந்திரன், சந்திரன்னா தாய். அதுக்காக அம்மா இருக்கும்போது அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்க. யாருக்கெல்லாம் சந்திரன் வந்து சம்மந்தப்படுதோ அவங்கெல்லாம் அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்க. நம்மளுடைய பிறப்புக்கு காரணம் நம்மளுடைய கர்மானா அதை சுமந்து வெளியே கொண்டு வந்தது அம்மா தான். யாரெல்லாம் அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டே இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடும். நம்ம வந்து நோம்பினா காலில் விழுவோம், காசு கொடுப்பாங்க. கல்யாணம்னா காலில் விழுவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்கள நம்ம இது பண்ணவே மாட்டோம். ஏன்னா சந்திரன்னா நம்மளுடைய தாய். நம்ம தாய் இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் அவங்க என்கிட்ட சண்டை போடுறாங்க, நான் எப்படி போய் அவங்ககிட்ட காலை தொட்டு கும்பிட்றது? வேண்டாம். மானசீகமாக ஒரு நிமிஷம் நில்லுங்க, அவங்கள நிறுத்துங்க, காலை தொட்டு கும்பிடுங்க, மானசீகமாக செய்யுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அவங்க எப்போ பார்த்தாலும் என்னை இப்போ திட்டிகிட்டே இருக்காங்க, என்னை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, நாம எங்கள் அம்மா காலில் விழுவுறது, எங்கள் அப்பா காலில் விழுவுறது, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. மானசீகமாக செய்யுங்க, அவங்களுடைய அந்த கோபம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு சாபம் வந்தால் தானே அதில் வந்திருக்கோம். அப்படிங்கிறப்ப அவங்களுடைய அந்த கோபங்கள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அப்போ திங்கக்கிழமை காலையில் 7 to 8 சனி சந்திரன், மாசாணி அம்மன், காளி. அதாவது காளின்னா உக்கிரமான காளி இல்லை, பத்திரகாளி, சாத்வீகமான அம்மன், ஏதாவது ஒரு தெய்வம், அம்மன் தெய்வம், பெண் தெய்வம், அந்த தெய்வத்துடைய படத்தை வச்சு 10 தீபம் 10 வாரம் செய்யணும். எத்தனை வாரம் செய்யணும்? 10 வாரம் செய்யணும். அந்த 10 தீபம் போட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பாடு. ஏன்னா இங்கே சனி சந்திரன், சனினாலே உணவு, சந்திரன்னா உணவு, சனினா கெட்டு போகிறது. அப்போ உணவு மட்டும்தான் கெட்டு போகும். அப்போ அந்த நம்மளுடைய கர்மாவை தீர்க்கும் போது அந்த சனி சந்திரன் சேரும்போது எள் உருண்டை, சாப்பாடு, தண்ணி ஒரு 10 பேர்த்துக்கு. என்னால் 10 பேர்த்துக்கு கொடுக்க முடியாதுங்க மேடம், எனக்கு அவ்வளோலாம் வசதி இல்லை, யாரோ ஒருத்தர் கொடுங்க. கொஞ்சோண்டு எள்ளு கையில் எடுங்க, நல்லா அந்த எள்ளை வந்து அலசி நல்லா அதை காய வச்சு பொடி பண்ணுங்க, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போடுங்க. கொண்டு போய் எறும்பு குழி இருக்கும் இல்லைங்களா, எறும்பு குழி புத்து இந்த மாதிரி இருக்கிற இடத்துல போட்டுவாங்க. நிறைய உயிர்கள் சாப்பிடும். ஒரு உருவத்துக்கு சாப்பாடு போட்டாலும் ஒன்று தான், ஒரு சின்ன ஜீவராசிக்கு சாப்பாடு போட்டாலும் ஒன்று தான். அதனுடைய உருவத்துக்கு அதனுடைய வயிற்றுக்கு அதுதான் உணவு. அப்போ நீங்கள் ஒரு எறும்புக்கு சாப்பாடு கொடுத்தாலும் அதனுடைய கர்மா குறையும், ஒரு உறவுக்கு கொடுத்தாலும் குறையும், ஒரு உயிருக்கு கொடுத்தாலும் குறையும். அப்போ இப்போ என்னால் முடியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறது? 10 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கணும்னா இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு சாப்பாடு 100 ரூபாய் அப்படின்னா 1000 ரூபாய் வேணும். இல்லை வீட்டில் சமைச்சாலும் ஒரு 300 ரூபாய் வேணும். என்னால் அது கூட முடியலைங்க மேடம். தப்பே இல்லை. எள்ளு, ஏன்னா நான் இப்போ சொல்கிறது எல்லாமே முடியாதவங்களுக்கு இது மட்டும்தான். ஏன்னா இருக்கிறவங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க, நான் சொல்கிற பரிகாரங்கள் செய்கிறாங்க, பூஜைகள் பண்ணுறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, நல்லா இருக்காங்க. நாங்கள் இல்லாதப்பட்டவங்க நாங்கள் என்ன பண்ணுறது? உங்ககிட்ட வந்து கூட என்னால் ஒரு ஜாதகம் கொடுத்து காசு கொடுத்து பார்க்க முடியல. அதுக்காக தான் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் கொடுக்குறது. ஏன்னா நிறைய பேர் இதெல்லாம் செய்யணும். அப்போ உணர்ந்து அதை செய்யும்போது கண்டிப்பாக அதை பலன் கிடைக்கும். சரிங்களா? அப்போ பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பத்திரகாளி, பெண் தெய்வம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு அங்காள பரமேஸ்வரி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய படத்தை வச்சு வழிபாடு பண்ணி 10 வாரம் 10 தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய அந்த கர்மா குறைஞ்சு உங்களுடைய இப்ப என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கான நிவர்த்தியை கண்டிப்பா இறைவன் கொடுப்பார். சரிங்களா? அடுத்தது என்ன பார்த்தா பூசமே தாண்டி இருக்குது.
இப்போ என்ன மேடம் இருக்கு?
ஆயில்யம்.
பூசம் ஆயில்யம்.